Hello guys, welcome to DG educate. நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கரும்பு நடவு நடத்து எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதோ இதுக்கு பேர் வந்து புல். இதுதான் புல்லுன்னு சொல்லுவாங்க. கரும்பு நடவுக்கு இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. இதோ இந்த குருத்து, இந்த இடத்த வந்து குருத்துன்னு சொல்லுவாங்க. இந்த குருத்துலேருந்து தான் செடி வந்து கிளம்பும். கரும்பு செடியே இந்த இடத்துலேருந்து தான் கிளம்பும். அதேமாரி இது வந்து எல்லாவோட ஜான்லேயும் இருக்கும். இது ஒரு ஜான்னு சொல்லுவாங்க, இது ஒரு ஜானு, இது ஒரு ஜானுன்னு சொல்லுவாங்க, இது ஒரு ஜானுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துலையும் ஒரு குருத்து இருக்கும். இப்போ நடவு நடும்போது எப்படி நடுவாங்கன்னா, இதோ இப்படி ஒரு குருத்து இப்படி வச்சுட்டாங்கன்னா, ரெண்டாவது குருத்து வந்து இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் இதோ வேறு இந்த குருத்துக்கும் நடுவில் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கணும். இந்த அளவுக்கு வச்சுருவாங்க. அது என்னென்னா, இந்த மொட்டு ஓரம், இந்த வெட்டு ஓரம் வந்து இந்த குருத்தாண்ட வரணும். இந்த மாதிரி வச்சிடணும். இது வந்து 1.25 ஜானுன்னு சொல்லுவாங்க. இப்படியும் வைக்கலாம். இது ஏன் வைக்கிறாங்கன்னா, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் வரும். டிஸ்டன்ஸ் வந்தால் இந்த குருத்துலேருந்து வர செடிக்கு காற்று நல்லா வந்து கரும்பு செடி நல்லா வளமாக கிளம்பும். இதே சில பேர் வந்து 1.5 ஜான் அப்படின்னு சொல்லுவாங்க, 1.5 குருத்து. அது என்னென்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி, அதாவது இதோ இந்த குருத்தும் இந்த குருத்தும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது, இது வந்து 1.5ன்னு சொல்லுவாங்க. இதுவும் இதையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால இது வந்தால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கும். டிஸ்டன்ஸ் ரொம்ப கிட்ட இருக்கிறதுனால செடி வந்து அவ்வளோ வளராது, கொஞ்சம் மீடியமாக சைஸில் தான் வரும். ஆனால் 1.25ன்றது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது. இங்கே இப்படி இப்படி வரணும். இப்படி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால இது நல்லா காற்று, அதுவும் இல்லாமல் களை செடியெல்லாம் வந்தால் ஈஸியாகவும் தடி இவ்வளோ தடியாக வருங்க. ஓகேங்களா? இப்படி தான் நடணும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றினா இப்போது எப்படி நடவு நடத்துன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதோ இது ஒரு புல், இந்த புல்லை இப்படி வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு இதோ அடுத்த புல்லை எங்கே வைக்கணும்னா, இதோ இந்த ஒட்டில் இப்படி வைக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி, அதாவது இதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் தள்ளி, இதோ இந்த கிராஸ் வந்து இந்த இடத்துல வந்து இடிக்கிற மாதிரி இப்படி வச்சு இப்படியே அமைக்கிடுங்க. உள்ளே இது உள்ளே அமைக்கிடுங்க, இதையும் உள்ளே அமைக்கிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறம் வைக்கிற புல் வந்து இந்த ஒட்டில் இல்லாமல் கொஞ்சம் உள்ளே தள்ளி லைட்டாக வச்சு இப்படி அமைக்கிடுங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்த புல் எப்படி வைக்கிறதுனா, இதேமாரி தான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி அப்படியே வருவாங்க. இப்போ 1.25 புல் வச்சுருக்கேன். இதே 1.5 புல்லுன்னா இந்த இடத்துல இந்த சைடில் இப்படி அமைக்கணும். ஓகேங்களா? இது 1.25, இது 1.5.
குருத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு குருத்து நம்ம எப்படி வைக்கணும்னா, இந்த இடத்துல பாதியும் இந்த இடத்துல பாதியும் வைக்கணும்.
வா அமைக்கணும் வருவோம் வா.
ஓகேங்களா? இப்படி தான் வச்சு அடுக்கணும். இங்கே பாருங்கள், இவங்க அடுக்கிருக்கிற மாதிரியே தான் அடுக்கணும்.